மக்களே, Raanav தான் Title Winner. நாம கேள்விப்பட்டீங்களா இல்லையா? நேத்து நைட்டு லைவ்ல Raanav ஓப்பனா சொல்றான், ப்ரோ நான் டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு மாதிரி ரொம்ப ஓப்பனா பேசிட்டு இருக்கான் ப்ரோ. அந்த இடத்துல ஆக்சுவலா PR team பத்தி தான் பேசியிருப்பாங்க. Jacklin அவர்கள் ஒரு சில கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. டேய் இவ்வளவு கான்பிடண்டா இருக்கேடா, வெளியே டீமுக்கு பயங்கரமா காசு கொடுத்துட்டு வந்திருக்கியா என்ன, எவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள ஸ்டே பண்ற மாதிரி காசு கொடுத்துட்டு வந்தேன்னு கேட்கும்போது அவன் ஒரு மாதிரி சிரிக்கிறான் ப்ரோ. அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான், அவன் சிரிக்கிறான். அப்போ ஒரு நாள் சத்யா அந்த வீட்டுக்குள்ள சொல்லியிருப்பானே, Raanav வந்து ஹெவி PR set பண்ணிட்டு வந்திருக்கான். அப்ப கூட நம்ம நினைச்சோம் எப்படி சத்யா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு மொத்தமா தான் போயிருக்காங்க. சோ Raanav PR set பண்ணிருக்குது, Raanav தவிர வேற யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லி யோசிச்சா, அப்ப Raanav தான் சத்யா கிட்ட ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருக்கான். அதனாலதான் சத்யா வந்து ஓப்பனா அந்த விஷயங்களை போட்டு உடைச்சிருக்கான். நேத்து நைட்டு கேங்கா உட்காந்து ஒரு 4 பேர் பேசிட்டு இருக்காங்க. நம்ம தீபக், மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின், அப்புறம் நம்ம Raanav, இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஆக்சுவலா அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா எல்லாம் வீட்டுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா இன்னும் 4 வாரங்கள் இருக்கு, 4 வாரங்கள் நம்ம பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க போல. அப்ப நம்ம சொன்னதுதான் வீட்டுக்குள்ள முத்துக்குமார் அவர்கள் சொல்றாங்க, இன்னும் 4 வாரங்கள்லாம் இல்ல, வெறும் 2 வாரங்கள் தான் இருக்குது. இந்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட்ல போயிரும். ஓகே, ஃபேமிலி ரவுண்ட் நம்ம எதுவுமே பண்ண போறது இல்ல, யார் யார் ஃபேமிலி வரப்போறான்னு சொல்லி ஃப்ரீஸா இருந்து பார்க்க போறோம், அவ்வளவுதான். மத்தபடி இந்த வாரம் நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்ல மட்டும்தான் நீங்க பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேவா, அந்த டாஸ்க்ல மட்டும் தான் உங்களுக்கான உழைப்பை போட முடியும். அடுத்த வாரம் கூட நீங்க பெஸ்டா பெர்ஃபார்ம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா பணப்பெட்டி தான் இருக்கும். சோ பணப்பெட்டி யார் எடுக்க போறா யார் எடுக்க போறாங்கிற அந்த ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்குமே தவிர வேற எதுவும் ஆர்வமா இருக்க போறதில்ல. சோ பணப்பெட்டியை வேற யாரையா எடுக்கிறதுக்கு நம்ம தூண்டி வேணா விட்டுட்டு இருக்கலாம். அதுக்கு அடுத்த வாரம் ஃபினாலே வீக், அவ்வளவுதான் முடிஞ்சு, நான் 4 வாரங்கள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா நம்ம சொன்ன விஷயங்களை வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் சொல்லிட்டு இருக்கான். யார்கிட்ட, தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோங்கன்னா 13வது வாரம் வர்ற கேம் கொஞ்சம் தெளிவா ஆடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப சைட்ல உட்காந்து Raanav கேட்டுட்டு இருக்கான். அப்ப Raanav கேட்டுட்டு இருக்கும் அந்த இடத்துல Raanav கேட்கறான், பிசிக்கல் டாஸ்க் மாதிரி தானே இருக்கும், பயங்கரமா பிசிக்கல் டாஸ்க்லாம் இருக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அந்த இடத்துல தீபக் அவர்கள் கேட்கறாங்க, ஏய் பிசிக்கல் டாஸ்க்னா நீ எப்படிடா பண்ணுவேன்னு சொல்லிட்டு Raanav பார்த்து கேட்டுட்டு இருக்கான். ஏன்னா Raanav கையில கெட்டு போட்டு இருக்குல்ல, இன்னும் கெட்டோட தான் சுத்திட்டு இருக்கான். 3 வாரங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரங்கள் முடிய போகுது, இன்னும் 2 வாரங்கள்லாம் கரெக்டா ஆக்சுவலா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் அந்த வாரங்களா இருக்கும். சோ அப்போ இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல எனக்கு தெரிஞ்சு இவன் கலந்து பண்ணா எனக்கு தோணுது. அந்த டைம்ல அவன் கெட்ட கெட்டெல்லாம் அவுத்து போட்டு எனக்கு சரியாயிட்டுன்னு சொல்லி வந்தாலும் வந்துருவான். சோ இதை பேசிட்டு இருக்கும்போது அப்போ அது டஃபா இருக்கும்ல, அப்போ 13வது வாரம் நம்ம டஃபா ஆட வேண்டியிருக்கலாம்னு சொல்லிட்டு Raanav சும்மா சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டே இருக்கும்போது ஜாக்லின் சைட்ல இருந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. அப்ப நீ வீட்டுக்கு போயிடுறியா, அப்ப வீட்டுக்கு போயிடுறா நீ பேசாமன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா சும்மா ரொம்ப ஜாலியா கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த சைட்ல இருந்து Raanav என்ன பண்றா, ஏய் அப்படிலாம் போக மாட்டேன், அந்த டாஸ்க் எல்லாம் நான் பயங்கரமா ஆடுவேன், கண்டிப்பா நான் அவ்வளவு நாட்கள் இருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டா பேசுறான். ஏன்னா 13வது வாரம் இன்னும் 2 வாரம் இருக்கு, ஓகேவா, இந்த வாரம் போய் அடுத்த வாரம் தான் டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் இருக்க போகுது. சோ அடுத்த வாரம் சொல்ல போனா அடுத்த வாரம். சோ அப்படி போல்டா சொன்னோன்னே சைட்ல இருந்து ஜாக்லின் என்ன சொல்றாங்க, டேய் என்னடா இவ்வளவு போல்டா பேசுற, வெளியே டீமுக்கு எவ்வளோடா கொடுத்துட்டு வந்த, பயங்கரமா காசு கொடுத்துட்டு வந்திருக்கியோ, இத்தனை நாட்கள் நான் கண்டிப்பா உள்ள இருக்கணும்னு சொல்லிட்டு செட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு Jacklin அவர்கள் கேட்கறாங்க. இங்க எனக்கு ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. ஜாக்லின் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது எவ்வளவு காசுகள் கொடுத்தா எவ்வளவு நாட்கள் உள்ள இருக்கலாம், எவ்வளவு எவ்வளவு ஓட்டுகளை வர வைக்கணும்னு சொல்லி எவ்வளவு காசுகள் கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. சரி ஓகே, எல்லாமே ஒரே குட்டையில ஊறின மற்ற தானே, அப்ப அப்படிதான் இருக்கும் ஒன்றும் சொல்றதுக்குல. ஸோ அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கிருந்து அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான். யாரு? Raanav இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான். எவ்வளவு காசு கொடுத்துருக்கான்னு கேட்டா அவன் அப்படி செட் பண்ணலன்னா அவன் இல்லைன்னு தானே சொன்னான். அவன் சிரிக்கிறான் ப்ரோ, பயங்கரமா சிரிக்கிறான். அப்ப தீபக் அந்த இடத்துல கேட்க, என்னடா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமார் அங்க இருந்து சொல்றான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமாரன் சொல்றான். மஞ்சரி இங்க இருந்துட்டு எனக்கு தெரியும்டா டே, இந்த மாதிரி ஏதாவது வேலையை பார்த்துருப்பேன் எனக்கு தெரியும்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா அவனை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமா அவனை வச்சு ஃபன் பண்றாங்க. அவன் ஒரு இடத்துல கூட இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஓகேவா, அவன் இல்லைன்னே சொல்ல மாட்டேங்கான். அவன் வந்து நீ அப்படிலாம் இல்லை, நம்ம டாஸ்க்ல பாத்துக்கலாம் டாஸ்க்ல பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சிரிச்ச மேனிக்கு பதில் சொல்லிட்டே இருக்கான். அப்ப பதில் சொல்லிட்டே இருக்கும்போது ஜாக்லின் அங்க இருந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. டேய் என்னடா இப்படி பேசுற, அப்ப பயங்கரமா காசு செலவு பண்ணிருக்கியோ, வெறித்தனமா செலவு பண்ணிட்டு வந்திருக்கியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சிரிச்சுட்டே இருக்கும்போது ஜாக்லின் இன்னொரு கவுண்டர் போடுறாங்க. அப்போ ஒருவேளை யோசிச்சு பாருங்களேன், Raanav மட்டும் டைட்டில் வின்னர் ஆனா எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. யாரு? தீபக்கு, முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின் எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிக்கும் போது Raanav ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறான். என்ன பண்றான் தெரியுமா? ஆமா நான் டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு, ஏன் நான் வின் பண்ணக்கூடாதா, ஏன்னா நான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆயிட்டு, எப்படியோ சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆயிட்டு, அதாவது இவன் இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவன் இவ்வளவு கான்பிடன்ஸ் லெவல் வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஓகேவா, இவன் இந்த வீட்டுக்குள்ள முதல் நாள்ல இருந்து பயங்கரமா போராடி இருக்கான் அப்படின்னா அவன் அவனுக்கான ஒரு கான்பிடன்ஸ் அங்க காட்டுறது எனக்கு தப்பா தெரிஞ்சிருக்காது. ஓகே, அவன் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான், அதனால ரொம்ப போல்டா பேசுறான்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா அவன் வெளியே டீமை செட் பண்ணிட்டு வந்துட்டு அந்த டீம் மேல உள்ள நம்பிக்கையில போல்டா பேசுறான். ப்ரோ நான் டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு, டைட்டில் கூட வின் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றான். வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா சொல்ற, டைட்டில் அடிப்பியா, என்னடா பேசுறேன்னு சொல்லிட்டு பூரா அப்பையில ஷாக் ஆயிட்டாங்க. இதுல மஞ்சரிக்கு தெரிஞ்சு போச்சு. மஞ்சரி ஓப்பனா சொல்லிட்டாங்க, டேய் நினைச்சேன்டா, நான் வெளியே இருந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் வந்தேன், நீயும் சௌந்தர்யா மாதிரியே நிறைய விஷயங்களை பண்ணும் போதே நினைச்சேன் நீ ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவ்வளவுதானா நீ தானான்னு சொல்லிட்டு மொத்த வீடும் ஷாக் ஆயிட்டு, அப்படியே மொத்த வீடும் ஷாக் ஆயிட்டு. ஏன் எனக்கே ஷாக்கா இருந்துச்சு. அப்ப இந்த இடத்துல தான் எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் புரிஞ்சு. அப்போ வீட்டுக்குள்ள இவனே தான் ஓப்பனா போய் சத்யா கிட்ட சொல்லியிருக்கான் அவனுக்கு PR team இருக்கிறது. ஓகேவா, அதனாலதான் சத்யா அவர்கள் வெளியே ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காங்க. மொத்தத்துல நீங்க எல்லாம் ஒரு சைடு போட்டு கதறிட்டு இருக்கீங்க. என்ன எங்க போட்டு கதறிட்டு இருக்கீங்க? முத்துக்குமரனுக்கு PR இருக்கு, சௌந்தர்யாவுக்கு வேற லெவல்ல PR இருக்கு, ஐயோ ஜாக்லினுக்கு அதை விட மாசா PR இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பக்கம் கேம் ஆடிட்டு இருந்தா அங்கிட்டு ஒருத்தன் தெளிவா ஒரு டீமை செட் பண்ணிட்டு தெளிவா ஓட்டுக்களை வாங்கிட்டு யாருக்குமே தெரியாம இப்ப டாப் 2ல உட்காந்துருக்கான். எப்படியே டாப் 2ல உட்காந்துருக்கான். இவன்லாம் டாப் 2K டிசர்வான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகளே கிடையாது ப்ரோ. வாய்ப்புகள்ங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா இவன் டாப் 2ல உட்காந்துருக்கான். அப்ப யோசிச்சு பாருங்க, காசுங்கிறது எவ்வளவு வேலை செய்யுது. இவனே தான் சொன்னான்பா, நான் எதுவும் சொல்ல, வீட்டுக்குள்ள எல்லாம் சொல்லிட்டு இருக்குமா பாட்டு ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான்னா இவன் ஏதோ ஒரு வேலையை காட்டியிருக்கான்னு தானே அர்த்தம். இவனுக்கு தெரியாம இருக்காதுல்ல, இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, இவன் தான் பண்ணிட்டு வந்திருக்கான். ஏன்னா எனக்கு இந்த சந்தேகம் எங்க ரொம்ப பெருசாச்சு தெரியுமா ப்ரோ? வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா ஒருத்தவங்க வராங்க. அந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து வீட்டுக்குள்ள ஆல்ரெடி இருக்க ஆட்களை பத்தி PR டீமை பத்தி பேசினா நமக்கு தெரியாது, ஓகேவா? ஆனா வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா வந்த ஒருத்தனை பத்தி வீட்டுக்குள்ள இருக்க பழைய கண்டஸ்டன்ஸ் ஒருத்தவங்க வந்து ஒயில் கார்டா வந்த ராணுக்கான PR பத்தி பேசும்போது எனக்கு அங்கதான் மிகப்பெரிய சந்தேகம் வந்துச்சு. அது எப்படா வீட்டுக்குள்ள இருக்க சத்யாக்கு தெரிய வந்துச்சு? ஒண்ணு வீட்டுக்குள்ள வந்து ஒயில் கார்டு யாராவது சொல்லியிருக்கணும். ஒயில் கார்டு 5 பேர் ஒன்னா தான் வந்தாங்க. அப்ப ராணுவுக்கு PR இருக்குது, மற்ற ஆட்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. அப்ப அந்த இடத்துல Raanav தான் சொல்லியிருக்கணும்னு பார்த்தா Raanav தான் சொல்லியிருக்கான், ஓகேவா? Raanav தான் சொல்லியிருக்கான். நேற்று இன்னொரு விஷயம் கூட வெடிச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல அவன் அட்டென்ஷன் காண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். அந்த சத்யாக்கான பேண்ட்டை கிழிச்சது, அது ஆல்ரெடி அவன்கிட்ட சொல்லிட்டு செஞ்ச விஷயங்கள்லாம் நேற்று வெளிப்படையா முத்து போட்டு உடைச்சிருப்பானே. ஸோ இங்கிருந்து எனக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்மளுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பேக்ரவுண்ட்ல ரன் ஆயிட்டு இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே உண்மையா நடக்க நினைச்சிட்டு இருக்கோம். பட் எதுவுமே உண்மையா நடந்த மாதிரி எனக்கு தெரியல. எல்லாமே உங்க சொல்லி வச்சு ஏதோ ஒரு வேலையை பாக்குறாங்க போல. மொத்தத்துல இப்போ Raanav சொல்லும் போது எனக்கு இன்னொரு பயம் வேற வந்திருக்கு. ஒருவேளை Raanav உண்மையாவே டைட்டில் தூக்கிட்டு போயிருவானு சொல்லிட்டு. உனக்கு ஏன் ப்ரோ பயம்னு கேட்டா, நோ மன வருத்தமாயிரும் எனக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தமாயிரும்னா எனக்கு எப்படி சொல்லனே தெரியல. இதுல அடுத்ததை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஜாக்லினும் நம்ம முத்துக்குமரனும் திருப்பி கப்புக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. கப்புக்கு சண்டை மீன்ஸ் சும்மா நார்மலா சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை பத்தி பேசுறாங்க. அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் யாருக்கு போகணும், அடுத்த இந்த வாரம் யாரை நாமினேட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நாமினேட் இந்த 4 பேர் சேர்ந்து அதை பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க ப்ரோ. நான் சொன்னல, முத்துக்குமரனுக்கு ஓட்டுகள் வரல, முத்துக்குமரன் நாமினேஷன் வரல, தீபக் ஓட்டுகள் வரல, தீபக் நாமினேஷன் வரல. ஸோ இதை வச்சு கவனிக்கும் போதே தெரிஞ்சு ஏதோ பிளான் நடந்திருக்குன்னு பக்காவா பிளான் போட்டுருந்திருக்காங்க. பக்காவா பிளான் போட்டு தான் மற்ற ஆட்களுக்கு ஓட்டுகளை போட்டு நாமினேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது முத்துக்குமார் அவர்கள் தூங்க போறேன்னு சொல்லி கிளம்ப போறாங்க. அப்படி கிளம்பும் போது அந்த இடத்துல சும்மா ஏதோ ஜாக்லினும் முத்துக்குமாரும் நார்மலா பேசிக்கிறாங்க. பேசும்போது அந்த இடத்துல நீ வேணா கிளம்புறியா அப்படின்னு மாதிரி ஜாக்லினை பார்த்து முத்துக்குமார் ஏதோ கிண்டலா சொல்றாரு. அதுக்கு ஜாக்லின் அங்கிருந்து நான் வேணா இப்ப கதை திறக்க சொல்றேன், நீ வேணா கிளம்புறியான்னு சொல்லி சொல்லும்போது முத்துக்குமரன் சொல்றாரு, நான் 106 நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த டைட்டிலை கையில வாங்கிட்டு தான் போவேன், இந்த கப்பை வாங்கிட்டு தான் போவேன்னு சொல்லி சொல்லும்போது அங்கிருந்து ஜாக்லின் சொல்றாங்க, அப்படியா கப்பு வாங்கிருவியா, அப்ப கப்பு மட்டும் நீ வச்சுக்கிறியா, பணத்தை எனக்கு கொடுத்துறியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ ஏதோ பழைய சீசன் ஞாபகம் இருக்கா? பழைய சீசன் நம்ம அவங்க பேர் என்ன, மாயாவும் இப்ப பிரதீப்பும் ஒரு பிளான் போட்டாங்களே, கப்பு உனக்கு காசு எனக்கு அப்படின்னு மாதிரி. அதே மாதிரி இப்போ ஒரு பிளான் போயிட்டு இருக்குது, கப்பு உனக்கு காசு எனக்குன்னு. பிளான் போடுறலாம் சரி, அப்புறம் மாயா மாதிரி அப்புறம் என்ன ஜாக்லின் வந்து டாப் 2 வந்துருவாங்க, பிரதீப் மாதிரி முத்துக்குமாரன் எவிக்ட் ஆயிர மாட்டார, பார்த்திருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மொத்தத்துல வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில PR team set பண்ணியிருக்கிறது ஓப்பனா வெளியே வந்துகிட்டு இருக்குங்க தான் உண்மை. அவன் எவ்வளவு காசு செட் பண்ணா எவ்வளவு நாட்கள் உள்ள இருக்கலாம்னு சொல்லி பயங்கரமா ஒரு லிஸ்ட் போட்டு வீட்டுக்குள்ள போயிருப்பான் போல. லிஸ்ட் போட்டு வாழ்றானோ அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வகையில் Raanav வேற ரொம்ப போல்டா சொல்லிட்டு இருக்கான். நேத்துக்கான எபிசோடு, அதுக்கு முந்தின நாள் எபிசோட்லாம் சேதனை பயங்கரமா ஸ்கோர் பண்றதுக்கு ஸ்பேஸ் வேற கொடுத்துருக்காப்புல. இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, யார் டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல விடுங்க. ரெண்டாவது எனக்கு என்னன்னா அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் அது வந்து அடுத்த வாரம் தான் இருக்க போது, அந்த டிக்கெட் ஃபினாலே யாருக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு ஆளுக்கு அந்த டிடிஎஃப் போனா ரொம்ப நல்லா இருக்கும் போறோம்னா யாரை சொல்லின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.